கனடாவுல பனியில ஒரு பட்டு பாவாடை போட்ட போட்டோ, இல்லனா டிம் ஹார்டன்ஸ் காஃபியோட முறுக்கு சாப்பிடுறது, இந்த மாதிரி ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல வாழ்ற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கா? ஒரு பக்கம் நம்ம ஊரு பாசம், திருவிழா, அப்பா அம்மா சொல்லி கொடுத்த பாரம்பரியம். இன்னொரு பக்கம் இங்க இருக்கிற படிப்பு, வேலை, ஒரு மாடர்ன் லைஃப் ஸ்டைல். சில நேரம் நான் யாரு, இங்க ஃபிட் ஆகிறனா இல்ல அங்க ஃபிட் ஆகிறனான்னு ஒரு பெரிய குழப்பம் வரும். ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, இது குழப்பம் இல்ல, இது ஒரு வரம். நம்ம வேற மறக்காம இங்க இருக்கிற வானத்தை தொட முயற்சி பண்றோம். நம்ம அடையாளம்ங்கிறது ரெண்டையும் பிரிக்கிறது இல்ல, ரெண்டையும் இணைக்கிற ஒரு அழகான பாலம். நம்ம தான் அந்த பாலம். நம்ம கிட்ட ரெண்டு உலகத்தோட பலமும் இருக்கு. அதனால அடுத்த தடவை யாராச்சும் கேட்டா தைரியமா சொல்லுங்க, நான் ஒரு தமிழ் கனடியன். இதுதான் என் தனித்துவம், இதுதான் என் சக்தி.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.